Siragadikka Aasai serial இல் இந்த ராஜாவும் ராணியும் வக்கீலோட வந்து மறுபடியும் மனோஜ் கிட்ட பொருளெல்லாம் டிவிலாம் வேணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேலெல்லாம் என்னால் பொறுக்க முடியாது, நான் போலீஸை வர சொல்கிறேன் அப்படின்னு மனோஜ் போலீஸுக்கு ஃபோன் பண்ண போகிறாப்புல. போலீஸ் வந்து நம்ம மாட்டிக்குவோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ராடு ரோஹிணி டக்குன்னு மனோஜோட ஃபோனை பிடுங்கிக்கிட்டு, நீங்கள் போலீஸெல்லாம் வர சொல்லாதீங்க, போலீஸ் வந்ததுன்னா பொம்பளைங்க சொல்கிறத தான் நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுதைக்கு டிவியை கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு இந்த ரோஹிணி வந்து பயங்கரமாக வந்து மனோஜை மேலும் மேலும் மாட்ட வைக்கிது. ஸோ மனோஜும் ரோஹிணி சொல்கிறத கேட்டுட்டு வந்து டிவியை கொடுத்துட்டாப்புல. இந்த பக்கம் நம்ம முத்து சீதாவை பார்க்க போகிறாப்புல. சீதா கிட்ட போய் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்க்குறாப்புல. ஆனால் இந்த சீதா நம்புறதா இல்லை, அருணை தான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களால் என்னால் எதுக்காக நீ வந்து மீனா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, உங்ககிட்ட பேசாமல் இருந்ததுனால மீனாவுக்கு உடம்பு சரியில்லாமையே வந்துருச்சு, இப்போ என்ன யார் மேலே தப்பு இருக்குது, என் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கிட்ட நான் நிரூபிக்கிறேன், ஸோ அதுக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படிங்கிறத மட்டும் வந்து நம்ம முத்து சீதா கிட்ட சொல்லிட்டு போயிடுறாப்புல. இங்கே வீட்டுக்கு கிளம்பி வரும்பொழுது நம்ம மனோஜ் வீட்டுக்குள்ளே புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல, வீட்டு வெளியிலேயே நின்றுக்கிட்டு. ஸோ நம்ம ரவியும் ஸ்ருதியும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப கடையில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல. அப்போ மனோஜ் கிட்ட நம்ம விஜய் என்ன சாரி நம்ம ரவி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸுக்கு போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்ருதியும் ரவியும் சேர்த்துக்கிட்டு. நானும் அதை தான் சொன்னேன், ஆனால் ரோஹிணி தான் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா அப்படிங்கிறாங்க. காரணம் ரோஹிணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயத்துலலாம் லேடிஸ் சொல்கிறத தான் கேட்பாங்க அப்படின்னு நம்ம ரோஹிணியும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வர்ற நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வருது. நம்ம மீனா என்ன செய்கிறாங்க, அது எப்படி பொம்பளைங்க சொல்கிறத தான் போலீஸ் நம்புவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் இல்லை, சாட்சி இருந்தால் தான் போலீஸ் நம்புவாங்க யார் மேலே தப்பு இருக்குது இல்லைன்னு. அது மட்டும் இல்லை, நீங்கள் பணமெல்லாம் எதுவும் கொடுத்துடல, அப்படியே பணம் கொடுத்தா ட்ரான்ஸ்ஃபர் எதுவும் பேங்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல அப்படின்னு கேட்ட உடனே, இல்லை பேங்கில் தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே இதுக்கப்புறம் போலீஸுக்கும் போக முடியாது, இதுவே இப்போ சாட்சி ஆயிடுச்சு இல்லை, முன்னாச்சும் சாட்சி இல்லை, இப்போ நீங்கள் பணம் போட்டு விட்டதையே பாருங்கள், அவங்க தப்பு பண்ணலன்னா எங்களுக்கு எதுக்கு பணம் கொடுக்குறாங்க, பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணாங்க அப்படின்னு ஆதாரமாக காமிப்பாங்க, இதுக்கப்புறம் போலீஸுக்கும் போக முடியாது அப்படின்னு நம்ம மீனாவும் முத்துவும் சொல்கிறாங்க. இப்போ மனோஜ் இருந்துக்கிட்டே ரோகிணி மேலே பயங்கர கோவம், ஒன்னால தான் பாரு இப்போ மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது இதை வேற வழியில தான் வந்து பார்த்திங்கன்னா தீக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே மனோஜ் யோசித்து நான் ஒரு சூப்பரான ஐடியா வச்சுருக்கேன் அப்படின்னு ஒரு சூ மொக்க ஐடியா சொல்கிறாப்புல. அவன் எப்படி அவன் பொண்டாட்டியை வந்து பொண்டாட்டிக்கிட்ட நான் தப்பாக நடந்துக்கிட்டேன்னு பிளாக்மெயில் பண்ணுறானோ, நான் போயிட்டு ரோகிணி கிட்ட அந்த ராஜா தப்பாக நடந்துக்கிட்டான்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை கேட்ட உடனே மனோஜ் எல்லாம் காரி காரி திப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து தான் ஒரு ஐடியா சொல்கிறாப்புல. அடுத்த தடவை அவங்க வரும்பொழுது அவங்களோட ஈகோவை தூண்டி விட்டு அவங்க வாயாலேயே உண்மையை வர வச்சிரு, அதை அவங்களுக்கே தெரியாமல் ஒரு கேமராவை வச்சு ரெக்கார்ட் பண்ணிவிடு போதும் அப்படின்னு ஐடியா கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே இந்த ஐடியா பிடிச்சிடுது. ஸோ இதை பண்ண போகிறேன் அப்படின்னு மனோஜ் கிளம்பிடுறாப்புல. அதே டைமில் முத்துவுக்கும் இப்போ ஒரு சூப்பரான ஐடியா கிடைச்சிடுச்சு. இதே விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அருண்கிட்டையும் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாப்புல. மறுநாள் காலையில் அருண் டியூட்டி பார்க்குற இடத்துக்கு போயிட்டு நம்ம முத்து வேணும்னே அருணை தூண்டி விடுறாப்புல. அருணும் தன்னோட வாயால் நான் வேணும்னே தாண்டா பண்ணினேன், எனக்கு நல்லாவே தெரியும், என்னை அடிக்க வந்தவங்க உன்னோட ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் என்னோட போலீஸ் மூளையை யூஸ் பண்ண பத்தியா, உன்னைய அந்த வீட்டில் கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணும்னு நான் வேணும்னே தான் பொய் சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம முத்து சிரிக்க ஆரம்பிச்சிட்றாப்புல. இவன் என்ன இப்படி சிரிக்கிறான் அப்படின்னு அருண் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது, இப்போ தாண்டா நான் அடிக்கிறதுக்கே ஆளை அழைச்சிக்கிட்டு வந்தேன், இந்த ஆளை பார்த்தா எனக்கே கொஞ்சம் பயம், இப்போ வாங்க அப்படின்னு ஃபோனை எடுத்து நம்ம முத்து கூப்பிட்ட உடனே காரில் இருந்து சீதாவும் மீனாவும் இறங்குறாங்க. அருண் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறாப்புல. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.